Just one minute. Indraya Manna.
ஒரு நாள் அரசர் ஒருவரிடத்துல ஒருவர் வந்து ஒரு போட்டி வைக்கிறார். அதாவது, என்னுடைய மகனை உங்ககிட்ட அனுப்புறேன், அவனுக்கு வந்து நீங்க வந்து எந்த வேலையும் கொடுக்கக்கூடாது, அதே நேரத்துல மூணு வேளையும் நல்ல சுகபோகமா சாப்பாடு கொடுக்கணும், ஆனா அவனுடைய உடல்ல ஒரு கிலோ கூட எக்ஸ்ட்ரா ஏறக்கூடாது, உங்களால அந்த சவாலை ஏத்துக்க முடியுமான்னு கேட்கிறாரு. அரசரும் அந்த சவாலை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய மகனை அரண்மனையில வைத்து விடுகிறார். அரண்மனையில வைத்து விட்டு அவருடைய அமைச்சர் இடத்துல கேட்கிறார், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, அவரை என்கிட்ட விடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு மாதம் நல்ல தடவுடலான சாப்பாடு, நல்ல உறக்கம் இப்படி எல்லாம் கொடுத்து ஒரு மாசம் கழிச்சு பார்த்தா அவருடைய உடம்புல ஒரு கிலோ கூட ஏறவே இல்லையா. அரசருக்கு ஒரே ஆச்சரியம், இவ்வளவு நல்லா சாப்பிட்டும் சுகபோகமா இருந்தும் இந்த மனுஷன் உடம்புல ஒரு கிலோ கூட வெயிட் ஏறலைன்னா என்ன நடந்துச்சுன்னு கேட்ட நேரத்துல அமைச்சர் வந்து அரசர்கிட்ட சீக்கிரட்டா சொன்னாராம், இவனை வைத்திருந்த அறைக்கு அருகில பசியோடு ஒரு சிங்கம் இருக்கிறது, அதனுடைய கதவுகள் கூட சரியாமல் பூட்டப்படாமல் இருக்கின்றன அப்படின்னு சொன்ன, எப்ப வந்து சிங்கம் கூண்டுக்குள்ள வெளியில வருமோ இவனை சாப்பிட்டுருமோ இவங்க பயத்துல இருந்தான், அதனாலதான் எவ்வளவு சாப்பிட்டாலும் எவ்வளவு காஸ்ட்லியான மெத்தையில படுத்திருந்தாலும் உடம்புல ஒரு கிலோ கூட அவனுக்கு ஏறல. காரணம் அவன் மனசுல இருந்த அச்சம், அவன் மனசுல இருந்த பயம் அப்படின்னு சொன்னாராம். இந்த செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற பலருக்கு இருக்கிற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அச்சம், பயம். இது நடந்துரும் அது நடந்துரும் அப்படி என்று இருபத்தி நாலு மணி நேரமும் ஏழு நாட்களும் மனதில் அச்சத்தோடு இருந்தால் உடல் நலம் நிச்சயமாக பாதிக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படி என்று கடவுள் மேல பாரத்தை போட்டு மகிழ்ச்சியோடு மனநிறைவோடு வாழ கற்றுக்கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.
Indraya Manna.